ஹாய் ஹலோ வணக்கம். நான் தான் உங்க Vellore Esa. இன்னைக்கான வீடியோல வந்து நம்ம புது புது டாபிக்ஸோட பார்க்க போறோம். புது டாபிக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் ஏர்போர்ட் வந்து வர இருக்கு. வேலூர் ஏர்போர்ட், வேலூர்ல ஏர்போர்ட் ஒன்று இருக்கிறதாக பாதி பேருக்கு வந்து தெரியாது. வேலூர்ல விமான நிலையம் ஒன்று இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா போட்டிங் ஸ்பாட்னு ஒன்று இருக்கு. போட்டிங் ஸ்பாட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மும்முரமா வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்கிறாங்க. வேலை சீக்கிரமா வரும்னு நினைக்கிறேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா வேலூர் ஏர்போர்ட் மாதிரி டிலே பண்ணாம இருக்கு இருக்கணும். ஏன்னா நம்ம வேலூர் ஏர்போர்ட் பத்தி அதிகமாக வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருந்தோம். அந்த சேனல் வந்து பார்த்தீங்கன்னா பேன் ஆயிடுச்சு. அதனால வந்து இது புதிய சேனல் வந்து இதுதான் என்னோட புதிய சேனல். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேலூர் ஏர்போர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா புது புது ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து வந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா ரிங் ரோட் ரிங் ரோட் வந்து அப்கமிங் அப்டேட் நான் பண்றேன். அது வந்து பேசியிருந்தாங்க, ஒரு பேச்சு பொருளா இருந்துச்சு. நியூஸ்ல கூட முன்ன போட்டிருந்தாங்க. அது வந்து பிரதமர் நரேந்திர மோடியால வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிங் ரோட் வந்து வேலூர்ல வந்து அமைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அது ஏர்போர்ட் கிட்ட தான் சொல்லியிருந்தாங்க. ரிங் ரோடு வந்து வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா போட்டிங் ஸ்பாட் போட்டிங் ஸ்பாட் வந்து வேலூர் ஏர்போர்ட்ல, வேலூர் ஏர்போர்ட்டுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஃபோர் ஸ்டாப்பிங்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங் ஸ்பாட் அது அதிக பேர் வந்து எதிர்பார்த்திருந்தாங்க. அது வருமானு கேட்டிருந்தாங்க. போட்டிங் ஸ்பாட் நம்மளுடைய மேல்மோனூர் மேல்மோனூர் இருக்கு பார்த்தீங்களா? மேல்மோனூர்ல வந்து சதிப்பேரி சதிப்பேரியில வந்து பெரியதா ரொம்ப பெருசா போட்டிங் ஸ்பாட். அது வந்து சூப்பரா பார்க் பார்க்கும் ரெடி பண்றாங்க. அது வந்து அது கூட பாத்தீங்கன்னா போட்டிங் ஸ்பாட்டும் ரெடி பண்றாங்க. போட்டிங் வந்து இப்போதைக்கு வந்து ஒன்றும் போட் வரல. அதுக்கான மும்முரமான எல்லா வேலைகளும் ஓரளவுக்கு முடிஞ்சிச்சு. ஃபிஃப்டிக்கு வந்து ஃபார்ட்டி, நூற்றுக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டாங்க. மீதி வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குது. அதெல்லாம் இப்போ மும்முரமா செஞ்சிருக்காங்க. அந்த இடமே கேவலமா இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தூய்மை பணியில இருந்து எல்லாமே சூப்பரா சிறப்பாக செஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பரா இருக்கு அந்த ஏரியா பார்க்கறதுக்கு. மும்முரமா பார்த்தீங்கன்னா அந்த சூப்பரா அந்த ஸ்பாட் வந்து ரெடி பண்ணிட்டே இருக்கிறாங்க. முடிஞ்ச அந்த வீடியோ கிளிப்ஸ் நான் சைட்ல போறேன், அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்குவேன். அப்படி பார்த்தீங்கன்னா வேலூர் ஏர்போர்ட்ல வந்து வேலூர் மக்களுக்கு வந்து அது பேருக்கு தெரியல, வேலூர் ஏர்போர்ட் ஒன்று இருக்கு. வேலூர் ஏர்போர்ட் எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா அப்துல்லாபுரம் ஒரு கிராமம் இருக்குது. அந்த அப்துல்லாபுரம் வந்து அது வந்து ஐடிஐ தான் ரொம்ப ஃபேமஸ். ஓகேவா? அதுக்கு முன்னாடி ஒரு த்ரீ ஃபோர் ஸ்டாப்பிங்ஸ் தள்ளி பார்த்தீங்கன்னா வேலூர் ஏர்போர்ட், வேலூர் விமான நிலையம் இருக்கு. வேலூர் விமான நிலையம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா வந்து வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி